வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என் மனைவி என்ற இந்த சிறு கதை 10 அத்தியாயங்கள் தான் உள்ளது. இந்த கதையின் கேட்கும்பொழுது இந்த காலத்தில் கூட இந்த கதை மிக பொருத்தமாக இருக்கிறது. ஆகவே இது படிக்க வேண்டும் ஆவலில் இதை படிக்கிறேன். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய என் மனைவி, அத்தியாயம் 1. மேகநாதன் வானத்தை அண்ணாந்து பார்த்தார். காலை முதல் கடுமையுடன் வீசிய கதிரவன் சட்டென கருந்திரைக்குள் முகத்தை பார்த்து புதைத்து கொண்டு விட்டதை போன்றதொரு மழை மூட்டம். தோட்டத்து செடிகளுக்கு தண்ணீர் வார்ப்பதா வேண்டாமா? கையில் இருந்த பூவாளியால் லேசாக நீரை வார்த்துவிட்டு உள்பக்கம் திரும்பினார். மேகா, கோவிலுக்கு கிளம்பலையா? அவரது பாலிய நண்பர் சுந்தரம் குரல் கொடுத்தபடி சிறிய வாய்ட்கேட்டருகில் நின்று கொண்டிருந்தார். மேகநாதனைப் போல அவரும் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவர். காலை மாலை இரு வேளையும் கைத்தடி செய்தும் வெளியே புறப்பட்டு விடுவார். வெள்ளி கம்பிகளாய் நரைத்த தலையும் கனத்த மூக்கு கண்ணாடியுமாக அவர் வந்து நின்றபோது மேகநாதனுக்கு சிரிப்பு வந்தது. இருவரும் சம வயதினர். ஒரே அலுவலகத்தில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர்கள். ஆனால் திரு சுந்தரத்திற்கு சமீபத்தில் கேட்ராக்ட் ஆபரேஷன் ஆயிற்று. ஏன் மேகா, உன் பார்வை மட்டும் அப்படியே இருக்கே என்பார் சுந்தரம். மேகநாதன் தன் உடலை பற்றி என்றைக்குமே கவலைப்பட்டதில்லை. அதிலும் கை குழந்தையாக நரேந்திரனை விட்டுவிட்டு அவர் மனைவி திடுமென இருந்தபோது எதிலுமே பற்றில்லாமல் வாழ தெரிந்து கொண்டிருந்தார். ஆண் பிள்ளை வீட்டு வேலைகளை செய்வது தவறு என்பதில் அவருக்கு நம்பிக்கை இல்லை. சமையல் கலை முதல் தோட்டக்கலை வரை அவர் நன்கு தெரிந்து வைத்திருந்தார். முதல்ல உன்னோடு இடுப்பில் சுற்றி இருக்கிற துண்டை மாற்றி வேறு நல்ல வேட்டியாக கட்டிக்கிட்டு கோயிலுக்கு புறப்படு. சுந்தரம் உரிமையுடன் நண்பரை அதட்டியபடி அருகே வந்தார். உடைகள் விஷயத்திலும் மேகநாதன் அலட்சியம் காட்டி வந்தது சுந்தரத்திற்கு தெரியும். அலுவலகத்திற்கு பலமுறை இஸ்திரி செய்யப்படாத சட்டையை போட்டுக்கொண்டு வந்திருக்கிறார். கால் செருப்பின் வாறு அறுந்து போனால் கூட கவலைப்படாத பிறவி. ஆனால் வேலையில் மிகவும் கெட்டிக்காரர் என்பதற்காக அவர் மீது மேலதிகாரி பெருமதிப்பு வைத்து விட்டிருந்தார். அவரது கம்பெனி முதலாளி கோசல்ராம் வட இந்தியர் என்றாலும் மொழி மாகாணத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த இடத்தில் மேகநாதனை வைத்து விட்டிருந்தார். எத்தனைக்கெத்தனை மேகநாதன் தம்மை பற்றி அலட்சியமாக இருந்தாரோ அத்தனைக்கத்தனை அவரது உடல் ஆரோக்கியம் நன்கு செயல்பட்டு கொண்டிருந்தது. சுந்தரத்திற்கு 2 பிள்ளைகளும் ஒரு பெண்ணும். காலாகாலத்தில் தம் கடமைகளை முடித்துவிட்டு அவர் நிமிர்ந்த போது மனைவி காலமாகி விட்டிருந்தாள். வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற வேகத்தில் முதுமை முழுமையாக ஆட்கொண்டது. உடல் தள தளர்ந்து பிறர் கையை உதவிக்காக எதிர்பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் ஓடோடி செய்த மகளும் மகன்களும் வயதாகிவிட்டாலே ஒருவருக்கும் பிடிக்காமல் போய்விடுமோ? பெருமூச்சிருந்தபடி மேகநாதனை பார்த்தார். இவன் மட்டும் என்ன வாழ்ந்தான்? மனைவியின் மறைவுக்கு பின் சமையல் கரண்டியை கையில் எடுத்தவன் இன்னமும் அதை கீழே வைத்த பாடில்லை. மகன் நரேந்திரன் அப்பா பிள்ளையாகத்தான் வளர்ந்தான். நன்றாக படித்தான். பிறகு பக்கத்து அலுவலகத்தில் வேலை பார்க்கும் வானதிக்கு இருக்கும் கருணை கூட சுகுணாவின் மனதில் இருக்கவில்லையே. மேல் நாட்டில் இருக்கிறவங்க என்பது வயசானா கூட திடமாக இருக்கணும், உழைக்கணும்னு ஓடி ஆடி வேலை செய்கிறாங்க. நம்ம ஊரில் 40 வயது தாண்டினதுமே வயசாச்சு முடியலைன்னு ஒரே ஒப்பாரி. அழுத்தம் திருத்தமாக அவள் கூறிய போது மனதில் சூரியர் என வலி தைத்தது. சதா அவ அப்பா நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று அவரிடம் அபிப்பிராயம் கேட்கும் மகன் நரேந்திரன் எப்படி மாறி போய்விட்டான். உடையை மாற்றிக்கொண்டு வாயிற் பக்கம் வந்தவர் கதவை பூட்டுவதா வேண்டாமா என ஒரு கணம் தயங்கி நின்றார். ஆஃபீஸில் இருந்து அலுத்து போய் வீடு திரும்புகிற சமயம் வீடு பூட்டி கிடக்குது. மகன் மருமகள் இருவருமே அலுத்து கொள்வார்கள். இத்தனைக்கும் 3 பேர்களிடமும் மாற்று சாவிகள் இருந்தன. ஆனாலும் மகனை விட மருமகளுக்கு கடும் கோபம் வந்துவிடும். ஏனெனில் வீடு திரும்பினதும் திரும்பாததுமாக சமையல் அறையில் புகுந்து கொள்ள வேண்டுமே. இன்னைக்கு மழையும் வந்துவிட்டா கேட்க வேணாம், மழையுடன் கூடிய இடியோ வந்துடும். சுகுணாவின் பேச்சில் வானத்தை மீண்டும் பார்த்தார். கையில் குடை வச்சிருக்கேன், வீட்டை பூட்டிட்டு கிளம்பு, அப்புறம் கோயில் வாசல்லே நம்ம கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கும். சுந்தரம் அவசரப்படுத்தினார். வாயிற்புற முன்கேட்டை சங்கிலியால் மூடியபடி தெருவில் நண்பருடன் இறங்கினார். பக்கத்து தெரு மூலையிலிருந்து பிள்ளையார் கோயிலை அடைந்த போது மற்றவர்கள் வந்து விட்டிருந்தனர். ராமசாமி, நம்ம மேகநாதனை கிளப்பிக்கிட்டு வர்றதுக்குள்ளே பொழுதே விழிஞ்சு போல இருக்கு. உறக்க சிரித்தபடி சுந்தரம் அங்கே பரப்பியிருந்த மணல் மீது அமர்ந்தார். புதிதாக முளைத்திருந்த புறநகர் காலனி பகுதி அது. காலனிவாசிகளின் பக்திக்காக பெரிய மனதுடன் விநாயகப் பெருமானும் அந்த பகுதியில் கோயில் கொள்ள விழைந்திருந்தார். காலனிவாசிகளின் பெரும் முயற்சியால் கணிசமான தொகையுடன் கோவில் உருவாகி கொண்டிருந்தது. கட்டட வேலைகள் நடந்து கொண்டிருந்ததால் மணலும் செங்கலும் இரும்பு கம்பிகளுமாக கிடந்தன. சுந்தரம் சொந்த வீட்டுக்காரர் தான். அவர் தம்மை போலவே பொழுதுபோக்காத நண்பர்கள் சிலரை ஒன்று சேர்த்து பிள்ளையார் கோவில் வாயிலை சந்திக்கும் இடமாக்கி வைத்திருந்தார். 4-5 வயதானவர்கள் சேர்ந்துவிட்டால் வயது இடைவெளி, இந்த காலம் அந்த காலம் என்ற பேச்சுகள் எழதானே செய்யும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கசப்பான அனுபவம். என் பேரன் படுத்தும் பாடு சகிக்கலையப்பா. சதா வீட்டிலே ஓயாமல் ஸ்டீரியோவை அலற விடுறான். அந்த பாப் மியூசிக் சப்தம் என் மண்டைக்குள்ளே கொடைஞ்சி ரத்தமே வந்துடும் போல பாடுபடுத்துது. ஒருத்தர் சலித்து கொண்டார். எதுவும் கண்டுக்காத, ஏதாச்சும் சொல்லிட்டா வயசாயிட்டது, அதான் சங்கீதம் கூட சத்தமாக தெரியுதுன்னு கூக்குரல் போடுவான். அவனோட அம்மாவும் அப்பாவும் அவனுக்கு தான் பரிஞ்சு பேசுவாங்க. சுந்தரம் சிரித்தார். உண்மைதான், பேரன் பிறக்கவில்லை. அதற்கு முன்பே சுகுணா அவருக்கு வேறு விதத்தில் அதிர்ச்சி வைத்தியம் செய்து விட்டாளே. திருமணம் ஆன புதிதில் சுகுணா அலுவலகத்திலிருந்து 2 மாத லீவில் இருந்தாள். நரேந்திரனும் அவளுமாக உல்லாசமாக தேனிலவு முடிந்து வீடு திரும்பிய பின் ஒரு நாள் வழக்கம் போல மேகநாதன் எழுந்து காலை வேளை காஃபி டிஃபன் எதுவும் செய்யவில்லை. மருமகள் வந்தாகிவிட்டது. புதிதாக வந்தவளுக்கு அவரே வீட்டு பழக்கங்களெல்லாம் சொல்லி தந்து விட்டிருந்தார். நரேந்திரனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது என்பதை மாமியார் இருந்திருந்தால் மருமகளுக்கு எடுத்து கூற மாட்டாளா? அதை தான் அவரும் செய்தார். பிறகு திருப்தியுடன் அன்று சற்றே கண்ணயர்ந்து விட்டார். வீட்டு வேலைகளில் மருமகளுக்கு உதவ சற்று கூச்சப்பட்டு ஒதுங்கியிருந்தார். ஏன் மாமா, நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணும்? நான் எதுக்கு இருக்கேன்? இனிமே நீங்கள் ஓய்வு எடுத்துக்கிடுங்க என்று மருமகள் உரிமையுடன் அன்பாக கூறுவாள் என எதிர்பார்த்தாள். ஆனால் நடந்தது என்ன? வீடா இது? எங்கே பார்த்தாலும் ஒரே துணி குப்பை. அப்பப்பா, இதெல்லாம் ஒழுங்கு செய்துட்டு எப்படித்தான் நானும் ஆஃபீஸ் போய் வர போகிறேனோ? சுகுணா முணுமுணுத்தது அவர் காதில் துல்லியமாக கேட்டது. திடுக்கிட்டு விழித்து எழுந்தார். வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்து ஒரு சில நாட்கள் கூட ஆகவில்லை. அதற்குள், ஆமா நரேன், என்னையும் வேலையை விட்டு கூடாதுன்னு சொல்லிட்டேன். வீட்டு வேலை கடன் அடையணும்னு 2 பேரும் சம்பாதிக்கணும்னு சொன்னேன். இப்போ ஆஃபீஸ் வீடு இரண்டையும் நான் எப்படி சமாளிக்கிறது? அடிக்குரலில் கணவனை அதட்டி கொண்டிருந்தாள். இந்த வீட்டை வாங்க அப்பா கொஞ்சம் உதவினார். ஆஃபீஸில் வாங்கின கடன் அடையிற வரை பொறுத்துக்கோ சுகுணா. வாழ்க்கையின் துவக்கமே அவளுக்கு பணத்தின் அஸ்திவாரத்தில் ஆரம்பமாக்கி விட்டிருக்கிறது. கை நிறைய சம்பாதிக்கிற மகன் இப்போது மனைவியிடம் கடன் பட வேண்டிய நிலை. அதுக்கு சொல்லலை, ஏதாச்சும் ஒன்று தான் என்னால் முடியும். உங்கள் அப்பா தான் வீட்டு வேலைகளை எல்லாம் செய்வார்னு சொல்லுவே நரேன். அவர் எனக்கு உதவலாமே. அவருக்கு தூக்கி வாரி போட்டது. பாவம் அப்பா, அவருக்கு இனிமே நாம தானே உதவணும் என்று அனுதாபப்பட வேண்டிய மருமகள் என்ன சொல்கிறாள்? நீ சொல்லவே வேணாம், எங்கள் அப்பாவே எல்லாம் செய்திடுவார். நரேன் அவளை சமாதானப்படுத்தினான். மனைவியின் அழகிய விழிகளில் கண்ணீரோ கனலோ வெளிப்படுவதை பொறுத்து கொள்ள முடியாத கோழை அவன். முதுமையால் நலிந்து கொண்டிருக்கும் அவரை இனி அவன் எத்தனை தூரம் ஆதரவுடன் பராமரிப்பான்? வானம் கசிய துவங்கியது. மழை மழை பதறியபடி கூட்டம் கலைந்து வீடு திரும்ப தொடங்கியது. அத்தியாயம் 2. நரேந்திரன் வழக்கம் போல முன்பக்கத்து வராந்தாவில் நின்றிருந்த ஸ்கூட்டரை தள்ளி கேட்டருகில் நிறுத்தினான். சுகுணா, நேரமாகிவிட்டது, இன்னமா புறப்படலை? உரத்த குரல் கொடுத்துவிட்டு ஸ்கூட்டரை கிளப்ப துவங்கினான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி முன் தன் முழு அலங்காரத்தை பார்த்ததும் திருப்தி அடையாதவளாய் நின்றாள் சுகுணா. தோள் வரை புரண்ட கூந்தலை கவனமாக வாரி பின்புறமாக கிளிப்பினுள் சொருகினாள். கஞ்சியுடன் முடமுடுத்த சந்தேரி நூல் சேலை அவளது வனப்பிற்கும் எழில் கூட்டியது. மிதமான ஒப்பனை, உதட்டு சாயம், நெற்றியில் ஒட்ட வைத்த சாந்து பொட்டு வில்லையை ஒருமுறை தொட்டு பார்த்து கொண்டாள். டிஃபன் பாக்ஸை மறந்துட்டியம்மா. மேகநாதன் சாப்பாட்டு டப்பாவை அவளிடம் நீட்டினார். Thanks. மாமனாரிடம் கை நீட்டி வாங்கியவள் தோல் பையுக்குள் போட்டபடி வாயிலுக்கு விரைந்தாள். மழை திடீர் திடீர்னு வருதே, குடை எடுத்துக்கொண்டு போறது தானே? மாமனார் கனிவுடன் உபசரித்தபடி பின்னால் வர அவள் காதில் போட்டு கொள்ளாமல் ஸ்கூட்டரில் ஏறினாள். கணவனின் வயிற்றை கைகளால் அணைத்தபடி அவன் தோளிலிருந்து ஒய்யாரமாக சாய்ந்தபடி அவரை பார்த்தாள். கணவன் மனைவிக்குள் அன்பு ஆசை எல்லாம் தேவைதான். ஆனால் அது வயதான மாமனார் முன்னாலேயே மனதை கடிவாளமிட்டார். அப்பா, கொஞ்சம் கேட்டை சாத்துறீங்களா ப்ளீஸ்? மகன் உத்தரவிட்டபடி கேட்டை கடந்து மறைந்தான். கேட்டை மூடிய பின் உள்ளே சென்றவர் மனம் அலைமோத ஆரம்பித்தது. நரேந்திரன் ஒருமுறை கடுமையான அம்மை தோலில் நோயில் அவதிப்பட்டு கொண்டிருந்தான். அலுவலகத்திற்கும் செல்லாமல் மகனை இரவும் பகலுமாக கருத்தோடு கவனித்தார் மேகநாதன். வீட்டில் பாத்திரம் தேய்த்து பெருக்கி சுத்தம் செய்யும் நாகம்மாள் சொன்னாள், யாராச்சும் உதவிக்கு ஒரு ஆளை ஏற்பாடு செய்யுங்கய்யா. நீங்கள் ஒத்த கையாலே எப்படி சமாளிப்பீங்க? அதிலும் ஆண் பிள்ளை, வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு மகனையும் பார்க்கறது எளிதான காரியமா? அவர் மறுத்துவிட்டார். பிள்ளை இல்லையே என்ற தவம் இருந்து பெற்ற மகன் அவன். அவரது 40 வயதுக்கு மேல் ஆசையாக பிறந்த மகன். வயது ஆகி தாய்மை பேரடைந்த காரணத்தால் மனைவியும் இறந்த பிறகு நரேந்தர் மீது உயிரையே வைத்திருந்தார். அவங்க அம்மா இருந்திருந்தா செய்ய மாட்டாங்களா? அது மாதிரி நானும் செய்கிறேன். மிக அருகில் இருந்து வேலை தவறாமல் மருந்து கொடுத்து கண்காணித்தார். மகமாயி அம்மனுக்காக வேண்டிக்கிடுங்க ஐயா என்று நாகம்மாள் சொன்னபடி அதையும் செய்தார்.
ஊரிலுள்ள அம்மன் கோவிலுக்கெல்லாம் வேண்டிக் கொண்டு வலம் வந்தார். மகன் உடல் தேறி எழுந்ததும் அவர் எத்தனை குதூகலம் அடைந்தார். நரேந்திரன் மட்டும் அவரிடம் ஆசையாக இல்லை என்று கூற முடியாது. அவன் பெரியவனாக வளர்ந்த பின் பலமுறை செல்லமாக கடிந்து கொள்வதுண்டு. அப்பா, எதுக்காக இப்படி நீங்கள் சமைச்சுக்கிட்டு திண்டாடுறீங்க? பேசாமல் ஹோட்டல்லே சாப்பிடுவோம். ஹோட்டல் சாப்பாடு உன் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது. நரேன், எனக்கு தான் சமைக்க தெரியுமே, சமையல் தெரியுமே. ஒரு வேளை சமையல் செய்தால் ஓடுற ஓட்டம் அவர் வேடிக்கையாக கூறுவார். இப்போது அலுவலகத்திலிருந்து வரும் வழியிலேயே பல நாட்கள் நரேனும் சுகுணாவும் ஹோட்டலில் வயிறு முட்டை தின்று விட்டு வருவது வழக்கமாகி இருந்தது. ஒரு முறை வேலையிலிருந்து வீடு திரும்பும் மருமகள் பாவம் என்று அவர் மனம் கசிந்து சமையல் செய்து வைத்திருந்தார். அலுவலகத்திலிருந்து திரும்பிய சுகுணா சொன்னால், இன்னைக்கு நாங்கள் ஒரு சிநேகிதர் கூட ஹோட்டலுக்கு போக வேண்டி இருந்துச்சு. அங்கே நல்லா சாப்பிட்டோம். உங்களுக்கு வேணுமானா என்று இழுத்தாள். அடட, முன்னவே தெரிஞ்சிருந்தா நான் சமைச்சிருக்க மாட்டேனே. பாவம், வீணா ஆஃபீஸில் இருந்து வந்துட்டு கஷ்டப்படுவேன்னு ஒரு ரசமும் கூட்டுமா வச்சுட்டேனே பரிதாபப்பட்டார் அவர். சுகுணாவிற்கு எரிச்சல் எல்லை மீறியது. என்னை கேட்காம எதுக்கு சாமானம் எல்லாம் வீணாக்குறீங்க? நாக்கை பிடுங்கிக்கிட்டு நாலு காசு சம்பாதிக்க நான் முழுவதும் ஓட வேண்டியிருக்குது. நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு பொருளை விரயம் செய்கிறீங்க. ஆயிரம் தேள் கொட்டிவிட்ட வலி பொறுக்க முடியாத குத்தல் அவள் வார்த்தைகளில். மேகநாதன் மனம் துடித்து போனார். அவர் ஆளாக்கிய மகன் பட்டம் பெற்று ஒரு பிரபல ஏற்றுமதி கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கிறான். கை நிறைய சம்பாதிப்பவன். சுகுணா மட்டும் என்ன, ரிசப்ஷனிஸ்ட் வேலை, பெரிய கம்பெனி. இருவர் சம்பாதித்து வசதியாக வாழ முடியும் போதே எத்தனை பேச்சு பேசிவிட்டாள். அதே சமயம் அவர் வளர்ந்த மகன் வாய் திறவாமல் மௌனம் சாதித்தது அவர் மனதை மிகவும் நோக செய்தது. எங்கள் அப்பா கிட்ட எதுக்கு கோவிச்சு கொள்கிறாய் என்று உதட்டளவில் கூட கடிந்து கொள்ளாதவன், மனைவி சொல்லே மந்திரமாகி மாறிவிட்டவன் உள்ளம் துடித்து போனார் அவர். நாளை காலையில் அப்படியே கூட வச்சு சாப்பிட்டுடலாமா? ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். எனக்கு மோர் சாதம் மட்டும் போதும் என்று சமாதானம் கூறினார் மேகநாதன். எங்களுக்கெல்லாம் பழசு சாப்பிட்டு பழக்கம் இல்லை வெடுக்கென கூறிய சுகுணாவை ஏறிட்டு பார்த்தார் அவர். எனக்கும் பழக்கம் இல்லையேம்மா. ஆனால் பழக்கமில்லாத விஷயங்களை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டி வருதே. கோபத்துடன் முகத்தை சிறுகி கொண்டு அப்பால் சென்றாள் அவள். மேகநாதன் விரலால் கூட உணவை தொடவில்லை. அதற்காக பசியை அடக்கிக் கொள்ள அவர் தயாராக இல்லை. தோளில் துண்டை உதறி போட்டுக்கொண்டு வெளியே போனவர் பக்கத்து கடை ஒன்றில் 2 பண்ணை வாங்கி தின்று பசியாறினார். இப்போதெல்லாம் அவர் அடிக்கடி வெளியே சென்று பசியாறிக் கொள்வது சகஜமான நிகழ்ச்சி ஆகிவிட்டிருந்தது. மேகநாதன் சாப்பாட்டு மேஜை மீது தனது தட்டை கொண்டு வைத்தபடி புன்னகைத்து கொண்டார். பசி வந்திட பத்தும் பறந்து போகாதா? ஒரு முறை அவருக்கு இது போன்ற ஏதோ ஒரு வேகம். கையில் இரு பக்கடா பொட்டலங்கள். தெருவோரத்து பஸ் நிலையத்துக்கு அருகில் நின்றபடி பொட்டலத்தை பிரித்து வாயில் போட்டு மென்றார். அடுத்த கணம் கிரீச்சிட்டு நின்ற பஸ்ஸிலிருந்து சுகுணாவும் அவளை தொடர்ந்து இரண்டு பெண்மணிகளும் அட்டகாசமாக சிரித்தபடி இறங்கி வந்தனர். அடக்கடவுளே, வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் வயிறார தின்ன விடமாட்டாள் போல இருக்குதே, தமக்குள்ளே புண்ணுத்தபடி மறுபக்கம் திரும்பிக் கொண்டார். அந்த சமயம் பார்த்துதானா அவரது தோழர்களில் ஒருவர் வந்து தொலைக்க வேண்டும். மேகநாதா, என்ன இது, நடுத்தெருவில் நின்றுக்கிட்டு பக்கடா திங்கிற? உறக்க குரல் கொடுத்தபடி அருகே வந்து விட்டார். சுகுணா திடுக்கிட்டு திரும்பியவள் உறுத்து பார்த்தாள். அவளது மாமனார் வேண்டும் என்றே அவளை அவமானப்படுத்தி அப்படி செய்வதாக எண்ணியவளாய் முகம் சிவக்க சினத்துடன் வேகமாக நடந்தாள். அன்று இரவு அவரை பற்றிய புகார் பட்டியல் தயார். இரவு படுக போகும் முன் மகன் அவரிடம் கோபமாக கேட்டான். எத்தனை நாளாக எங்களை அவமானப்படுத்தணும்னு கங்கணம் கட்டியிருந்துக்கீங்க? என்னப்பா சொல்கிற? நடுத்தெருவிலே என்னவோ வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தீங்களாமே. அவர் அலட்சியமாக சிரித்தார். உங்களை அந்த மாதிரி பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? நாங்கள் எதுவுமே கொடுக்காம உங்களை பட்டினி போட்டு கொள்றதா நினைக்க மாட்டாங்க? ஏதாச்சும் வேணும்னா வீட்டில் செய்து சாப்பிட்றது. அவர் பதில் பேசவில்லை. வீட்டில் செய்து சாப்பிட்டால் மருமகள் வீண் செலவு என்று கூக்குரலிடும் புண்ணியவதியாயிற்றே. நரேன், உங்கள் பணத்தில் எதையும் வாங்கி திங்களையப்பா, அது என் பணம், நான் சாப்பிட்டேன். சொல்லிவிட நுனிநாக்கு வரை வந்த வார்த்தைகளை நிறுத்தி கொண்டார். மேகா, மேகா! சுந்தரத்தின் உரத்த குரல் வெளிவாசலில் கேட்டது. உள் பக்கம் வந்து அழைப்பு மணியை அழுத்தும் அளவிற்கு அவருக்கு பொறுமை கிடையாது. வாயிற்கதவை திறந்து எட்டி பார்த்தவர், சாப்பிடப் போகிறேன், என்ன விஷயம் என்றார். நீ விசாரிக்க சொன்னியே, அந்த முக்கியமான விஷயத்தை நல்லா விவரமாக கேட்டுக்கிட்டு வந்துட்டேன், சுந்தர உற்சாகத்துடன் கூறினார். அப்படியா, உள்ளே வா என்றார் மேகநாதன்.